வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், உங்கள் சேனல் நேம் சொல்லுங்கள் மொத.
நான் யூடியூப்பில் வந்துட்டு ஆல்ஃபா டெக் தமிழுங்கண்ணா. இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஹேமந்த் எயிட்டி த்ரீன்னு சொல்லிட்டு டெக் கண்டென்ட்லாம் போட்டுட்ருக்கேண்ணா.
சரி ரைட்,
உங்களை வரும்போது பார்த்தேன், நீங்கள் மாஸ்க் போட்டிருந்தீங்க, அடையாளம் தெரில. உங்களோட வண்டி பார்த்தேன், உடனே கண்டுபிடிச்சிட்டேன் நீங்கள் தான்.
சரி ரைட், சந்தோஷம். நான் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு திருச்செங்கோடு அவுட்ரு பாமடையிலேருந்து நான் திருப்பிட்டு இப்போ சங்ககிரி நோக்கி போயிட்டு இருந்தேன். நான் இப்போ தம்பி என் சைடில் வந்துட்டு அண்ணா வணக்கம் அப்படின்னு அப்படியே அப்புறம் தான் சரி அவரும் வந்துட்டு யூடியூப்லேயும் அப்படியே ஃபாலோ பண்ணி இதுன்னுட்டு இருக்காரு, இன்ஸ்டாவிலையும் டெவலப் ஆகிட்டு இருக்காரு. ரைட் தம்பி, thank you, all the best. இவர் நான் இப்போ பவானி அவுட்ரு பைபாஸில் இருக்கேன். அவர் தலைவர் வந்துட்டு நம்ம நண்பர் இன்ஸ்டாவில் என்ன பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அவர் புல்லட்டு டீசல் புல்லட்டு குரூப்பில் இருக்கிறாரு. வணக்கம். வந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணியிருந்தேன், கரெக்டாக வாங்க அப்படின்னா வந்தார். அவர் ஸ்கூட்டர் அவரும் ஒன்று தேடிட்டு இருக்காரு. அவர் ஸ்கூட்டர் ரசிகர். வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் இப்போ சித்தோட ஆவின் பால்கிட்டு இருக்கேன்.
சரி சரி,
அவர் ஆனந்த் அவர் வந்தார். அவர் வண்டியில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதனால எடுத்துட்டு போயிட்டாரு.
சிறப்பு சிறப்பு.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவங்க புல்லட் கிளப்ல இருக்கிறாங்க. இப்போதான் எல்லாம் அவங்க கிளப்பு சார்பில் எல்லாம் நிறையா வால்பாரெலாம் போயிட்டு வந்தாங்க.
ஆமாங்க. ஓ ஆமாம்.
அப்புறம் இன்னைக்கு தான் நாங்கள் நேரில் மீட் பண்ணிட்டோம், ஃபோனில் பேசினேன். Thank you.
Thank you thank you thank you.
அவர் தான் வந்துட்டு என்னை சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வாங்கினாரு. இல்லை வேண்டாம், இன்னொரு நாளைக்கு வர்றேன் அப்படின்ட்டு சித்தோட ஆவின் பாட்டை சாப்பிட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். பாய்.
Bye bye. ஃபுல்லாக எடுக்கலாமாண்ணா?
சரி, எப்படி ரைட்டு ஸ்டாண்ட் இல்லையா?
இருக்கு இருக்குங்க. சைடு ஸ்டாண்டுனா இந்த சைடு ஸ்டாண்டு இல்லை, பழைய ஓல்டு சைடு ஸ்டாண்டு.
அந்த பசங்களே எடுத்துருங்க.
ஆ எடுத்துடுறேன்
நீ மாட போடலையா? சபரிமலை சபரிமலை மாலையா?
அண்ணா. ஸ்டாண்ட் போட்டாச்சு, ஸ்டாண்ட் போட்டாச்சு. Super super. ஆ.
இப்போ நான் பாரியூர் போயிட்டுருக்கேன். அதாவது இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சித்தோடு டு சத்தி மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கேன். அப்போ நம்ம தம்பிங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க. வணக்கம் வணக்கம். இல்லை அங்கே வணக்கம். அவங்க இன்றைக்கி காலேஜ் பொங்கல் விழாவை முடிச்சுட்டு அவங்கெல்லாம் நல்லா சும்மா வேட்டி கட்டிட்டு ஒரு தமிழனா அவங்க அடையாளம் காட்டிகிட்டு இருந்தாங்க. சூப்பர், எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, கிரேட். வாழ்த்துக்கள். புத்தாண்டு அப்புறம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். இவங்க எல்லாருமே KONGU Engineering College எல்லாம் நம்ம தம்பிங்க. பொங்கல் விழாவை முடிச்சுட்டு எல்லாம் அப்படியே ஒரு மீட்டப்பாக வந்திருந்தாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி யூனிஃபார்ம் தைச்சி வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு பொங்கல் சிறப்பாக கொண்டாடிட்டீங்களா? சரி, எல்லாம் இனிமேல் ஊருக்கு போய் எல்லாம் நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
இந்த பைக் வந்துட்டு நம்ம வாழப்பாடி தம்பியோட பைக்கு, நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கோபி மெயின் ரோட்டில் மில்க் மிஸ்ட் காஃபின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. சரி, அப்படியே நின்று ஒரு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நம்ம இப்போ Erode கொண்டத்து காளியம்மன் கோயிலுக்கிட்ட வந்தோம்.
Modern cycle. Cell nine seven one double five double zero double one nine.
Gobi E N T care centre,
Gobi E N T care centre.
Kacherimedu Gnanasundaram புத்தக நிலையம் அருகில், கோபிச்செட்டிப்பாளையம்.
மருத்துவர் doctor G Satishkumar M S D L O.
காது மூக்கு தொண்டை சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர்.
கோபி காது மூக்கில் சிகிச்சை அளிக்கப்படும். கோபி காது மூக்கு தொண்டை மருத்துவ மையத்தில்
பிறந்த குழந்தைகளுக்கான காது கேட்கும் திறன் பரிசோதனை, வயது முதிர்வால் ஏற்படும் காது கேட்கும் குறைபாட்டிற்கும் காது கேட்கும் கருவி பொருத்தப்படும். கோபி கா
இவர் தாங்க பழனி அங்கிள்ட்டு ஃபெமிலியர் யூடியூப் அண்ட் இன்ஸ்டா.